ஓம் ஸ்ரீ சாய்ராம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல வந்து இந்த வயிறு மட்டும் இல்லை, இப்படி வீங்கினா மாதிரி இருக்கும். எப்போவுமே உடம்பு குறைஞ்சுட்டே வரும். என்ன வெயிட் இருந்தாலுமே உடம்பு குறையும், வயிறு குறையாது. இந்த மேல் வயிறும் கீழ் வயிறும் அடி வயிறும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா மார்னிங் வந்து ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடுங்க. ஒரு ஒரு தடவையும் சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு பின்னாடி சாப்பிடுங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி 2 கிளாஸ் வார்ம் வாட்டர் சாப்பிடுங்க. இது வந்து ஃப்ளாட் ஸ்டமக்கை கொண்டு வரும். கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக குறிப்புகளும் போட்டிருக்கேன், ஆன்மீக டிப்ஸ் போட்டிருக்கேன். ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பலாம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது பியூட்டி PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, மங்குக்கு, எல்லாத்துக்கும், ஃபேஸில் பிம்பிள்ஸ்க்கு, பிளாக் மார்க்ஸ்க்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து இது இருக்குது, HERBAL PRODUCTS இருக்குது. நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்கின் வந்து அழகாக இருக்கணுமா, ஃபேஸில் வந்து அப்படியே நல்லா முழு முழு முழுன்னு இருக்கணுமா ஃபேஸு. டெய்லி கேரட்டும் ஆரஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அரை ஆரஞ்சு எடுத்துக்கோங்க, அரை கேரட் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் அடிங்க. சக்கரை போடணும்னு அவசியமே கிடையாது. அந்த ஜூஸை டெய்லி குளிச்சுட்டு வாங்க. உடம்பு முழுக்கவே ஸ்கின் வந்து சூப்பராக இருக்கும், ஒரு க்ளோயிங்காக இருக்கும், பளபளன்னு இருக்கும். இதெல்லாம் இயற்கை முறை, செஞ்சு பாருங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா mala shan DIVINE BLISS YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக குறிப்புகளும் போட்டிருக்கேன், ஆன்மீக டிப்ஸ் போட்டிருக்கேன். ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பலாம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது பியூட்டி PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, மங்குக்கு, எல்லாத்துக்கும், ஃபேஸில் பிம்பிள்ஸ்க்கு, பிளாக் மார்க்ஸ்க்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து இது இருக்குது, HERBAL PRODUCTS இருக்குது. நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.